Hi, hello and welcome back to my channel Disha and kids. Sixth standard third டேர்மில் பின்னங்கள் ஃபஸ்ட் லெசன் இருக்குது இல்லைங்களா மேக்ஸில், அதுதான் நம்ம வீடியோவை பார்த்துருக்கோம். First term first part second part நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தேர்ட் பார்ட் பார்க்க போகிறோம். புக் பேக்கில் இருக்க எக்ஸசைஸ் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு செகண்ட் நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். தேர்ட் பார்ட்டில் வந்து தேர்ட் கொஸ்டினில் பின் வருவனவற்றிற்கு விடையளிக்கன்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஆன்சர்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஒன் பை செவன் மற்றும் த்ரீ பை நைனின் கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூடுதல் அப்படின்னாவே ஆஸ் யூஸ்வல் நமக்கு plus one by seven plus three by nine. இப்போ நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். குறுக்கு பெருக்கல் மெத்தடில் நம்ம இப்போ சம் போடலாம். ஓ ஒன்று பெருக்கல் ஒன்பது, ஓர் ஒன்பது ஒன்பது, ஏழு மூணு இருபத்தி ஒன்று டிவைடட் பை ஏழு ஒம்பது எத்தனை? அறுபத்தி மூணு. ஓகேவா? Is equal to ஒன்பது கூட்டல் இருபத்தி ஒன்று முப்பது டிவைடட் பை அறுபத்தி மூணு. இப்போ இதை நம்மளால் அடிக்க முடியுமா? எஸ், மூணாவது பாட்டால் அடிக்கலாம். பைத் மூணு முப்பது, இருபத்தி ஒரு மூணு அறுபத்தி மூணு, பத்து பை இருபத்தி ஒன்று. இப்போ இதை வந்து நம்ம கலப்பு பின்னத்துலேயே மாற்ற முடியாது. ஸோ ஆன்சர் பத்து பை இருபத்தி ஒன்று. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுடைய ஆன்சர் பத்து பை இருபத்தி ஒன்று. இப்போ செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். த்ரீ ஒன் பை த்ரீ மற்றும் ஃபோர் ஒன் பை சிக்ஸின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேம் அதே போல் தான், ஆனால் இது கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட்டணும். ஓகேவா? த்ரீ ஒன் பை த்ரீ கூட்டல் ஃபோர் ஒன் பை சிக்ஸு. இப்போ த்ரீ ஒன் பை த்ரீயை வந்து கலப்பு பின்னமாக நம்ம மாற்றணும் அப்படின்னா மூணு ஒன்பது, ஒன்பது கூட்டல் ஒன்று பத்து, பத்து பை மூணு, பத்து பை மூணு கூட்டல் அதே போல் நாலு பெருக்கல் ஆறு கூட்டல் ஒன்று, நாலாறு எத்தனை? இருபத்தி நாலு கூட்டல் ஒன்று இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு டிவைடட் பை ஆறு. ஓகேவா? இப்போ இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷனும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சும் போடலாம். இது வரைக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சி நம்ம ஒரு சம் கூட போடலை இல்லையா? இப்போ நான் எல்சிஎம் கண்டுபிடிச்சி எப்படி போடணுன்றதை சொல்கிறேன். எல்சிஎம் அப்படின்னா மீச்சிறு மடங்கு கண்டுபிடிப்போம் இல்லைங்களா? செகண்ட் டேர்மில் பார்த்துருப்பீங்க, மீச்சிறு மடங்குலாம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி தான் இது கண்டுபிடிக்கிறது. ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறுன்னு போட்டுறீங்க. அதுக்கப்புறம் மூ ரெண்டாவது வாய்ப்பாட்டால் போடுறோம். மூணு ரெண்டு நமக்கு கிடைக்கிது, மூணு ரெண்டு ஆறு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க எல்சிஎம் நம்பர் வந்து ஆறு. இப்போ பத்து பை மூணு இருபது ப்ளஸ் இருபத்தஞ்சி பை ஆறு இருக்குது இல்லைங்களா? இருபத்தஞ்சி பை ஆறில் கீழே ஆறு நமக்கு ஏற்கனவே இருக்குது. ஸோ அதை நம்ம அப்படியே எழுதிக்கலாம். கீழே மூணு இருக்கனால மூணை எந்த வாய்ப்பாட்டால் பெருக்கணும் ஆறு வரும்? ரெண்டு. மேலேயும் அதே ரெண்டால் பெருக்கிக்கணும். அப்போ பத்து பெருக்கல் ரெண்டு இருபது, மூணு பெருக்கல் ரெண்டு ஆறு, ப்ளஸ் அந்த இருபத்தஞ்சி பை ஆறு அப்படியே போட்டுடணும். இப்போ நமக்கு கீழே ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி வந்துருச்சுல்ல? ஓகே. இப்போ மேலே இருபது கூட்டல் இருபத்தஞ்சி நாற்பத்தஞ்சு டிவைடட் பை ஆறு.
இதை நம்மளால் அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். ஒரு மூணாம் வாய்ப்பாட்டால் அடிக்கலாம். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மேலே ஒரு மூணு மூணு, மீதி ஒன்று, ஐ மூணு பதினஞ்சு. இப்போ பதினஞ்சு பை ரெண்டு ஆன்சர் கிடச்சிருக்கு. இதை நம்ம கலப்பு பின்னத்தில் மாற்றலாமா? மாற்றலாம். பதினஞ்சு ரெண்டாம் வாய்ப்பாட்டால் வகுத்தீங்கன்னா ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று. இப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? ஏழு ஒன்று பை ரெண்டு. ஓகேவா? அவ்வளோதான் ஆன்சர். இப்போ நம்ம தேர்ட் சம் பார்க்கலாம். சுருக்குக. ஒன்று மூணு பை அஞ்சு ப்ளஸ் அஞ்சு நாலு பை ஏழு கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் அதே போல தான். கலப்பு பின்னத்தில் இருக்கிறத வந்து தகா பின்னமாக மாற்றணும். தகா பின்னமாக மாற்றினதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு கூட்டல் மூணு எட்டு, எட்டு பை அஞ்சு கூட்டல் ஐஎல் முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு ஒரு நாலு முப்பத்தி ஒம்பது பை ஏழு. இப்போ இதை நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாமா? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா எட்டு பெருக்கல் ஏழு அப்புறம் முப்பத்தி ஒம்பது பெருக்கல் அஞ்சுன்னு போடணும். ஓகேவா? எட்டு பெருக்கல் ஏழு என்ன? ஐம்பத்தி ஆறு கூட்டல் முப்பத்தி ஒம்பது பெருக்கல் அஞ்சு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிவைடட் பை ஐஎல் முப்பத்தி அஞ்சு. ஓகேவா? இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ப்ளஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் எவ்வளவு? இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று டிவைடட் பை முப்பத்தி அஞ்சு. இதை நம்மளால் அடிக்க முடியாது. மூணாவது வாய்ப்பாட்டில் அடிக்க முடியாது, அஞ்சாவது வாய்ப்பாட்டில் அடிக்க முடியாது. ஸோ அதை நம்ம இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றை முப்பத்தி அஞ்சால் வகுத்து வகுத்து நம்ம கலப்பு பின்னம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம்.
இரநூத்தி
இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றை முப்பத்தி அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா ஏழு முப்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு வரும் நமக்கு. நீங்கள் வகுத்து ப வாய்ப்பாட்டால் நான் உங்களுக்கு பெருக்க தெரியல அப்படின்னா ஏ முப்பத்தஞ்சு பெருக்கல் ஏழுன்னு போட்டு பாருங்கள், இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு வரும். அதை நம்ம கழித்தோம் அப்படின்னா ஆறு கிடைச்சிருக்கு. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு அப்படின்னா ஈவு ஏழு மீதி ஆறு டிவைடட் பை வகுக்கும் எண் முப்பத்தி அஞ்சு. இதை எல்சிஎம் கண்டுபிடிச்சும் நம்ம எழுதலாம். உங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் எல்சிஎம் கண்டுபிடிச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் இதே ஆன்சர் தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். எட்டு பை ஒன்பது மற்றும் ரெண்டு பை ஏழில் இடையே உள்ள வேறுபாட்டை காண்க. வேறுபாடு அப்படின்னாவே நமக்கு இங்கே என்ன? மைனஸ், கழித்தல். ஓகேவா? வேறுபாடுனாவே நம்ம கழிக்கணும். எட்டு பை ஒன்பது மைனஸ் ரெண்டு பை ஏழு. கீழே நம்பர் வந்து நமக்கு வேறு வேறையாக இருக்குது. ஸோ நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். எட்டு பெருக்கல் ஏழு ஒன்பது பெருக்கல் ரெண்டு, எட்டில் ஐம்பத்தி ஆறு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு டிவைடட் பை ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு. ஓகேவா? இப்போ ஐம்பத்தி ஆறில் பதினெட்டு போயிருச்சுன்னா நமக்கு எவ்வளவு? முப்பத்தி எட்டு டிவைடட் பை அறுபத்தி மூணு. இதை வந்து அடிக்கவும் முடியாது, அதே மாதிரி வகுக்கவும் முடியாது.
ஸோ முப்பத்தி எட்டு பை அறுபத்தி மூணு தான் இந்த சம்முனுடைய ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? டூ ஒன் பை த்ரீயிலிருந்து ஒன் த்ரீ பை ஃபைவை கழிக்க கழிக்கன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. Two one by three minus one three by five போட்டுக்கலாம்.
சேம் இதே போல் கலப்பு பின்னத்தில் இருக்கிறத வந்து நீங்கள் தகா பின்னமாக மாற்றிக்கோங்க. ரெண்டு மூணு ஆறு, ஆறு கூட்டல் ஒன்று ஏழு, ஏழு டிவைடட் பை மூணு, ஒரு அஞ்சு அஞ்சு, அஞ்சு கூட்டல் மூணு எட்டு, எட்டு டிவைடட் பை அஞ்சு. இதையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். ஏழு பெருக்கல் அஞ்சு, எட்டு பெருக்கல் மூணு, கீழே வந்து மூணு பெருக்கல் அஞ்சு நம்ம போடணும். ஓகேவா? இப்போ ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு மைனஸ் எட்டு மூணு இருபத்தி நாலு டிவைடட் பை மூவஞ்சு பதினஞ்சு. இப்போ முப்பத்தி அஞ்சில் இருபத்தி நாலை கழிச்சிக்கலாம். முப்பத்தஞ்சில் இருபத்தி நாலு போச்சுன்னா பதினொன்று டிவைடட் பை பதினஞ்சு. பதினொன்று டிவைடட் பை பதினஞ்சு தான் இதனுடைய ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். சுருக்குக. ஏழு ரெண்டு பை ஏழு டிவைடட் பை மூணு நாலு பை இருபத்தி ஒன்று. மைனஸ் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதையும் நம்ம கலப்பு பின்னத்திலிருந்து தகா பின்னமாக மாற்றி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஏழு ரெண்டு பை ஏழு மைனஸ் மூணு நாலு பை இருபத்தி ஒன்று. ஏழு ஏழு பெருக்கல் ஏழு கூட்டல் ரெண்டு, நா நாற்பத்தி ஒம்பது ப்ளஸ் ரெண்டு ஐம்பத்தி ஒன்று டிவைட் பை ஏழு. இப்போ மூணு பெருக்கல் இருபத்தி ஒன்று கூட்டல் நாலா அறுபத்தி ஏழு டிவைட் பை இருபத்தி ஒன்று. இதையும் நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன்லேயும் போடலாம், எல்சிஎம் கண்டுபிடிச்சும் போடலாம். ஸோ நம்ம இப்போ எல்சிஎம் கண்டுபிடிச்சிக்கலாம். ஏழுக்கும் இருபத்தி ஒன்றுக்கும் வகுத்தோம் அப்படின்னா ஓரேழு ஏழு மூவேழு இருபத்தி ஒன்றா. இப்போ ஏழாம் வாய்ப்பாட்டால் வகுக்கிறோம். ஓரேழு ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று. அப்புறம் மறுபடியும் மூணாம் வாய்ப்பாட்டால் ஒன்று அப்படியே போட்டுக்கிறோம். ஒன்று மீதி ஏழு பெருக்கல் மூணு இருபத்தி ஒன்று. நமக்கு எல்சிஎம் நம்பர் வந்து இருபத்தி ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு சிக்ஸ்டி செவன் பை இருபத்தி ஒன்று அப்படியே தான் இருக்குது. அதனால் அதை அப்படியே எழுதிக்கலாம். உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தது அப்படின்னா ஒன்றால் பெருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏழை வந்து மூணாம் வாய்ப்பாட்டால் பெருக்கணும்னா இருபத்தி ஒன்று கிடைக்கும். மேலேயும் அதே நம்பரால் பெருக்கிக்கலாம். இப்போ ஃபிஃப்டி ஒன் இன்ட்டு த்ரீ நமக்கு என்ன? One fifty three divided by twenty one minus sixty seven divided by twenty ஒன்று அப்படியே எழுதிக்கலாம். இப்போ நூற்றி ஐம்பத்தி மூணுல இருந்து அறுபத்தி ஏழை கழிக்கணும். அறுபத்தி ஏழை கழிச்சோம்னா எண்பத்தி ஆறு டிவைடட் பை இருபத்தி ஒன்று. இதை நம்மளால் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. ஸோ நம்ம எண்பத்தி ஆறு டிவைடட் பை இருபத்தி ஒன்றை வகுத்து கலப்பு பின்னத்தில் ஆன்சர் கொண்டுட்டு வரலாம். எண்பத்தி ஆறை இருபத்தி ஒன்றால் வகுத்தோம் அப்படின்னா நாலு இருபத்தி ஒன்று எண்பத்தி நாலு, மீதி ரெண்டு. ஸோ ஆன்சர் என்ன? நாலு ரெண்டு பை இருபத்தி ஒன்று. இந்த சம்னுடைய ஆன்சர் நாலு ரெண்டு பை இருபத்தி ஒன்று. அவ்வளோதான். இந்த சம் அஞ்சு ஆறு சம் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீதி நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு சம்மையும் ஒரே வீடியோவாக பார்த்துடலாம். ஓகே, இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்டையும் பாருங்கள். Thank you guys, thank you for வாட்சிங். Bye bye.